என் பேர் கௌரிங்க. நாங்கள் பள்ளிபாளையம் தாங்க, ராமக்கல் மாவட்டம்.
சரி. ஆ.
நான் எருமை வாங்குறேன், பால் கறந்து ஊற்றிட்டு இருக்கிறேங்க.
ம்
அப்புறம் கேட்ரிங் பண்ணிட்டு இருக்கேன், சமையல் கான்ட்ராக்ட்ஸ். அவ்வளோதான்.
எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஒரு பத்து வருஷமாக பண்ணிட்டு இருக்கேன்.
மக்கள் மத்தியில வரவேற்பு இருக்கா?
ஏ இருக்குதுங்க எனக்கு. மொதல் மார்க்கெட்டில் காய்கறி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன்.
சரி.
இப்போ வந்து காய்கறி வியாபாரம் இல்லைங்க, மாடு வியாபாரம் பண்ணிட்டு. அம்மா அப்பா இல்லைங்க, நான் மட்டும்தான். நான் மட்டும்தானுங்க வீட்டில் இருக்கேன்.
ஆ
நான் என்னோட சுயகாலில் நின்று சொந்தமாக சம்பாரிச்சு சாப்பிட்டுட்டு.
ஆ சொல்ல வரும்.
என்னையாட்டவங்க வந்து தொ- சொந்த தொழில் பண்ணலாங்க. இல்லை என்ன மாதிரி மாடு கன்று வச்சு பால் கறந்து கூட ஊற்றலாம்.
ம்
இது போதுங்க. ஒரு வாரம் அவங்களும் சாப்பிட்டா கூட நம்மளுக்கு ஒரு வாரம் கொடுக்குறாங்க, போதுங்க. வீருக்குள்ள பே நல்ல பேரும் புகழோட பிறக்கும்னு ஆசைப்பட்றேன். எங்கே பார்த்தாலுமே யாரை பார்த்தாலுமே கௌரிக்கான்னு கூப்பிடுற அளவுக்கு பேர் வாங்கியிருக்கேன்ல, அந்த அளவுக்கு இருக்குது இல்லைங்க.
ம் ஆ
அது போதுங்க. நம்மளை தேடி நின்று நாலு பேர் நின்று பேசுகிறாங்கன்னா அது பேர் பரவாயில்ல தானே. கூப்பிடுவாங்க. நல்லா சமையல் எதாக இருந்தாலும் ஒரு கிலோ ரெண்டு கிலோ செய்கிறதுனா கூட பிரியாணி செய்யணும் வா கௌரின்னு கூப்பிடுவாங்க. நான் போய் செஞ்சு கொடுப்பேன்.
உங்ககிட்ட எவ்வளவு பேர் வேலை பார்க்குறாங்க?
எங்கிட்ட வந்து நான் ஆர்டர் கல்யாண ஆர்டர்லாம் எடுத்தேன்னா ஒரு இருபது முப்பது நூறு ஆள் வரைக்கும் போடுவோம் பண்ணிட்டு இருக்கேன்.
நீங்க அதிகமா பண்ண சமையல் எவ்வளவு எவ்வளோ எத்தனை கிலோ பண்ணியிருக்கீங்க?
ஒரு ஆயிரம் கிலோ வரைக்கும் வச்சிருக்கோம்.
ஆயிரம் கிலோ. உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி.
சந்தோஷங்க,
உங்களை மாதிரி நபர்கள் தான் வேணும். உங்களுக்கு எடுத்து எடுத்துக்காட்டா வேணும்.
சந்தோஷங்க, சந்தோஷம். கண்டிப்பாங்க.
ஏன்னா வாழ வழி இல்லைன்னு சொல்லிட்டு வேற வேற இதுல இருக்கிறாங்க.
இல்லைங்க, நான் வந்து சந்தையில் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன், காய்கறி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன் மார்க்கெட்டில்.
ம்
அம்மா காலமானதுக்கப்புறம் நான் போகிறது இல்லைங்க.
சரி. ஆ
அதனால நான் இப்போ மா மாடு அம்மா இருக்கையிலேருந்து இருக்குதுங்க. அதனால அதை சொந்த தொழில் அப்படியே பண்ணிகிட்டே இருக்கிறேங்க.
ம்
முதல்ல இருந்து ஆடு மாடு வச்சுருந்தோம், இப்போ அதே மாதிரி ஆடு மாடு வச்சுருக்கேன். விற்கக்கூடாது, அதை மெயின்டைன் பண்ணணும்னு பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே. இதுல உங்களுக்கு சந்தோஷம் மகிழ்ச்சி கிடைக்கும்.
சந்தோஷங்க. இருக்கேன்.
ஆ
என்ன
ஹாய்.
பொறுமையாக இழுத்து பிடிக்கிறது என்ன அவசரம்? ஆ, இன்னும் நேரம் இருக்குது. சரி சரி.
இன்னைக்கு எவ்வளவு மாடுகள் கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு என்ன ரெண்டு கொண்டாந்துங்க.
ரெண்டு.
ஆமாங்க.
ரெண்டுல ஒண்ணு வித்தாச்சா? அப்போ இது
ஆ வித்தாச்சுங்க. வித் இது வந்து வாங்கியிருக்குதுங்க வீட்டுக்கு.
நீங்க வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
சரி, இந்த மாட்டை பத்தி சொல்லுங்க. நீங்க வாங்கினதை பத்தி சொல்லுங்க.
இது ஒரு ஐம்பது ரூபா சொன்னாங்க, நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்குதுங்க.
நாற்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு. நீங்க கேட்ட மொத விலை என்ன?
அவங்க சொன்னதே ஐம்பதுங்க, நான் நாற்பது கேட்டு நாற்பத்தஞ்சு முடிச்சிருக்குது.
நாற்பதுக்கு கேட்டு நாற்பத்தி அஞ்சுல முடிஞ்சு. பால்னா எவ்வளவு இருக்குன்னு சொல்றீங்க?
இது ஒரு பத்து வருங்க.
பத்து. இது என்ன விலை வந்தா கொடுப்பீங்க இந்த மாடை?
இது எனக்கு ஒரு நாற்பத்தி ஏழு நாற்பத்தெட்டு வந்தால் கொடுத்துருவோங்க.
நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு வந்தால் கையில கொடுத்துடலாம்.
கொடுத்துருவோங்க.
கண்ணுக்குட்டி இருக்கா?
கண்ணு இல்லைங்க, செனை.
செனை.
இன்னும் ஒரு வாரம் ஆகும் கண்ணு போடுறதுக்கு.
ஒரு வாரம்.